ஒரு காட்டுல ஒரு சாதுவும் சிஷ்யனும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த சிஷ்யன் தினமும் தன்னோட பாடத்தை குரு கிட்ட கத்துக்கிட்டு மிச்ச நேரங்கள்ல குருக்கான பணிவிடைகள் செய்யறதுமா இருந்தான். பாடம் சொல்லி கொடுத்த பின் இருக்கும் மீதி நேரங்கள்ல சாது தியானம் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு சில நாட்கள் பாதி நேரம், ஏன் இன்னும் ஒரு சில நாட்கள்ல முழு நேரம் கூட தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அப்படி பண்ணும்போது ஒரு சில நேரங்கள்ல எதிர்காலத்துல நடக்க போற ஒரு சில நிகழ்வுகள் கூட அவரோட ஞான திருஷ்டியில வந்து போகும். இதே போல ஒரு நாள் அவர் தியானம் பண்ணிட்டு இருந்தப்போ தான் கூட இருக்கும் சீடன் எட்டு நாட்கள்ல இறந்து போற மாதிரி தன்னோட ஞான திருஷ்டியில பாக்குறாரு. உடனே அதிர்ந்து போன சாது கண் விழித்து பயங்கரமா வருத்தப்படுறாரு. எப்படியும் இந்த சீடன் கொஞ்ச நாட்கள் தான் வாழ போறான், இப்பவாவது அவன் குடும்பத்தினர் கூட சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைக்கிறாரு. பிறகு தன்னோட சீடனை அழைச்சு இப்படி சொல்றாரு, இங்க பாருப்பா, நான் உனக்கு எட்டு நாட்கள் விடுமுறை கொடுக்கறேன், நீ உன் வீட்டுல போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வான்னு சொல்றாரு. இத சற்றும் எதிர்பார்க்காத சீடன் பயங்கர உற்சாகம் அடையறான். குருவே, ரொம்ப சந்தோஷம், எனக்கும் கொஞ்ச நாளாவே வீட்டுக்கு போகணும்ன்ற ஏக்கம் இருந்தது, இப்போ நீங்களா போக சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி, நீங்க உடம்ப பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன்னு சொல்றான். அதுக்கு சாது, சரிப்பா, ஆனா கண்டிப்பா எட்டாவது நாள் முடிஞ்ச பிறகு நீ இங்க திரும்ப வந்துடணும்னு சொல்றாரு. குருவோட ஏக்கத்தையும் சோகத்தையும் உணர முடியாத சீடன் அவர்கிட்ட ஆசிய வாங்கிட்டு தன்னோட பயணத்தை மேற்கொள்றான். இப்படியே அவன் மலைக்காட்டு வழியா கீழே இறங்கி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆறை பாக்குறான். தாகமா இருக்க காரணத்தால அங்க போய் அந்த ஆற்று நீரை குடிக்கிறான். அதே நேரத்துல அந்த ஆறு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன எறும்பு புத்து இருக்கிறதையும் கவனிக்கிறான். அந்த புத்துல இருந்து எக்கச்சக்கமான எறும்புகள் போறதும் வரதுமா இருந்துச்சு. அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தான் அந்த சீடன். அப்போ திடீர்னு பயங்கரமான புயலோட சேர்ந்து அடைமழை பெய்ய ஆரம்பிக்குது. இத பார்த்த சீடனுக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது. இப்படியே ரொம்ப நேரம் மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தா கொஞ்ச நேரத்துல ஆற்று நீர் உயர ஆரம்பிக்கும். அப்போ இந்த புத்துக்கிட்ட இருக்கிற எல்லா எறும்புகளும் இறந்து போயிடும். இவங்களை நம்ம சாக விடக்கூடாது, உடனே ஏதாவது பண்ணி ஆகணும்னு படபடன்னு யோசிக்கிறான். உடனே தன்னோட துணியை கொஞ்சம் கிழிச்சு எடுத்து அதுல அந்த ஆற்று மண்ணை போட்டு அடைச்சி ஒரு செவுரு மாதிரி உருவாக்கி அந்த புத்தை சுத்தி தடுப்பு மாதிரி வைக்கிறான். அது மட்டும் இல்லாம வெள்ள நீர் அந்த புத்துக்கிட்ட வராம இருக்க அதை சுத்தி குழி தோண்டி வடிகால் அமைக்கிறான். அந்த சீடன் நினைச்ச மாதிரியே கொஞ்ச நேரத்துல ஆற்று நீர் அந்த புத்துக்கிட்ட உயர்ந்து வருது. ஆனா சீடன் அமைச்ச செவுரு மற்றும் வடிகாலால புத்து பாதுகாக்கப்படுது. இத பார்த்த சீடன் எறும்புகளை காப்பாத்தின மன நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் அங்கிருந்து பயணிச்சு தன்னோட வீட்டை அடையறான். அங்க தன்னோட எட்டு தினங்களை பெற்றோரோட சந்தோஷமா செலவிடுறான். எட்டாவது நாள் முடிவுல தான்கிட்ட திரும்ப வந்துடணும்னு குரு சொன்னது அவனோட நினைவுக்கு வருது. அதனால தன்னோட பெற்றோருக்கு பிரியா விடை கொடுத்து குருவோட குடில் நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான்.
இந்த பக்கமும் குரு ரொம்ப பதட்டமாவும் சோகமாவும் இருக்காரு. எட்டாவது நாள் முடிவுல நம்மள திரும்ப வந்து சந்திக்கணும்னு சொன்னோமே, ஆனா இன்னைக்கு ஒன்பதாவது நாள் சாயங்காலம் ஆயிடுச்சு. அப்போ நாம ஞான திருஷ்டியில பார்த்த மாதிரி சீடன் இறந்துட்டான்னு நினைச்சு அழவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் தூரத்துல யாரோ ஒரு உருவம் நடந்து வரத பாக்குறாரு. அது வேற யாருமே இல்ல, இவரோட சீடன் தான். அதை பார்த்து பேரானந்தம் அடைஞ்ச சாது அவனை ஓடி போய் கட்டி புடிச்சுக்கிறாரு. சீடா, நீ எப்படி இருக்க, இந்த நாட்கள் என்ன பண்ணன்னு ஆர்வமா கேக்குறாரு. ஆனா அதே நேரம் நம்ம ஞான திருஷ்டியில இவன் எட்டு நாட்கள்ல இறந்து போற மாதிரி தானே பார்த்தோம். இதுவரை என்னோட ஞான திருஷ்டி வாக்கு தவிரினதே இல்ல. அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியம்ன்ற ஆழமான கேள்வியும் அவருக்குள்ள எழும்புச்சு. இப்போ அந்த சீடன் நடந்த எல்லா கதையும் ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்போ போற வழியில அந்த எறும்புகளை காப்பாத்தின கதையும் சொல்றான். அதை கேட்ட சாதுவுக்கு இப்பதான் என்ன நடந்ததுன்னு புரிய வந்தது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லா உயிர்களும் ஒன்றுதான்னு நினைச்சு அத்தனை எறும்புகளோட உயிர்களை இந்த சீடன் காப்பாற்றினதாலதான் இவனோட விதி மாற்றப்பட்டு ஆயுள் காலம் நீண்டு இருக்குன்னு. இதை கேட்டு மனநிறைவு அடைந்த சாது சந்தோஷமா அந்த சீடனை தான் குடிலுக்கு கூட்டிட்டு போறாரு. இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, நம்ம வாழ்க்கையில நல்ல கர்ம வினைகளை செய்யும் போது அதை நம்ம ஆயுள நீட்டிக்க முக்கிய ஒரு காரணமா இருக்குன்னு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா பிறருக்கு நாம செய்யற நல்ல கர்ம வினைகள் வெறும் ஆயுள மட்டும்தான் கூட்டும்னு அர்த்தம் இல்ல. மாறாக அது நமக்கு வேற விதமான நன்மைகள், சந்தோஷங்களை கூட கொண்டு வந்து சேர்க்கலாம். நம்மளோட பல ஜென்ம கர்மா கூட ஒரு சின்ன நல்ல செயல் மாத்திடும்னு சொல்லப்படுது. நாம எத்தனை நல்ல காரியம் எத்தனை பேருக்கு செய்யறோம்ன்றது முக்கியம் இல்ல, அத எந்த அளவுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம தூய உள்ளத்தோட செய்யறோம்ன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி ஒரு கை கொடுக்கறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி நம்ம ஒரு நல்ல காரியம் செய்யறோம்னா அடுத்தவங்க நம்ம பெருமையா பார்க்கணும்னோ நம்மள நல்லவங்கன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டோ நாம பண்ற உதவிகளை சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணி பெருமை தேட நினைக்க கூடாது. உண்மையான மனசோட நம்ம ரகசியமா பண்ற உதவிகளுக்கு தான் எப்பவுமே சக்தி அதிகம். நல்ல கர்ம வினைகள் சம்பாதிச்சா அது நமக்கு ஆசீர்வாதங்கள் சேர்க்கறது கூடவே நமக்கு வரக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகளை கூட தடுத்து நிறுத்தும். நம்மளோட ஒவ்வொரு எண்ணங்களையும் செயல்களையும் பண்ற உதவிகளையும் கர்மா கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கு. உங்க வாழ்க்கை ஒளியற்று போற மாதிரி இருந்தா ஒரு நாலு பேரோட வாழ்க்கையில எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம தூய உள்ளத்தோட உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கை கொஞ்ச நாட்கள்ல மாறுறத நீங்களே உணர்வீங்க. ஸோ மக்களே, இந்த கதை உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட்டும் போட்டுருங்க. நம்ம வீடியோ பார்க்குற ninety nine percent of the மக்கள் லைக்கும் போடுறதில்ல, கமெண்ட்டும் பண்றதில்ல, நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்றதில்ல. அதனாலேயே நம்ம வீடியோ நிறைய பேருக்கு ரீச்சும் ஆக மாட்டேங்குது. ஸோ நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டு சப்ஸ்கிரைப் லைக்லாம் பண்ணாதான் எனக்கு மேலும் மேலும் இந்த மாதிரியான நல்ல கதைகளை போடணும் அப்படின்ற மோட்டிவேஷன் வரும். ஸோ தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிருங்க. அண்டு உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.